மண்ணோடு போனாலும் உன்னோடு வருவேன். கரம் பிடித்து பள்ளி பயின்ற நாள் முதல் உனக்கானவன் நானென்றும் எனக்கானவள் நீ என்றும் ஒருபோதும் நினைக்கவில்லை. பூப்பெய்து புதுப்பெண்ணாய் நாணம் கொண்டு சற்று விலகி நின்றே நீ பார்த்ததையும் இன்னும் மறக்கவில்லை. முதல் தடவையாக உன் கண்களை பார்த்து நானே நாணமுருக மனக்கலக்கம் உற்ற நாளும் அதுதான். எதிரெதிரே நாம் இருக்க கண்களால் காதல் பாடம் கற்றுணர்ந்தோம். வகுப்பறை நேரம் இன்னும் நீளாதா என்று கடிகார முட்களை பின்னகர்த்திய அந்த நாட்களை என்று நினைத்தாலும் இனிக்கின்றது. சிறகடித்து பறக்கும் பட்டாம்பூச்சிகளாய் பல்கலைக்கழக பூங்காவில் தேனருந்தச் சென்றோம். இத்தனைக்கும் விட்டு விலகாத நெருக்கங்கள் நட்பென்றும் காதலென்றும் முன்னகர்ந்தே முடிச்சிட்டது திருமணமாய். வேட்டி முனை தொட்டு பின்தொடர்ந்த உன் சேலை நுனியில் நமது பந்தம் தொடரலானது. உன் முகம் புதைத்த என் மார்பின் துடிப்பொலிகள் இன்றும் உன் நினைவையே தாங்கி துடிக்கின்றது. நல்லுலகப் பயனாய் கிடைத்தது வரமென்று சொல்லி ஆனந்தமாய்ச் சிந்திய உன் கண்ணீர் துளிகளின் ஈரம் என் மார்பிலிருந்து காயவும் இல்லை. காலன் என்ன நினைத்தானோ என்னை தாங்கிய இதயத்தை துளையிட்டு என் இதயம் பறித்துச் சென்றான். தேடிய தேடல்களும் வாடிய பொழுதுகளாய் உருக என் ஜீவன் இன்று வாழ்வதை வெறுத்து நிற்கின்றது. வாழ்க்கையே நீதான் என்று வாழ்ந்த என் வாழ்க்கை இன்று வாழவே முடியாதென்று வாழ்வதை வெறுக்கிறது. உன் நினைவுகள் என்னை கொல்ல உன்னை மருந்தாய் கேட்டேன். மண்ணோடு போனாலும் உன்னோடு வருவேன் அன்பே. கல்லை தர தொடர்ந்தும் காதல் உனக்கென தருவேன் கண்ணே.